Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் பிரெட் வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி 10 ஸ்லைஸ் வந்து பிரெட் எடுத்திருக்கேன். நான் வந்து நார்மல் மைதா பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மெத்தடில் வீட் பிரெட் வச்சு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் அந்த மீடியம் சைஸ் பிரெட் வந்து 10 எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், 2லேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. நல்லா எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. பல்ஸ்லேயே வச்சு அரைச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி வந்துடும். இப்போ நம்ம அரைச்ச இந்த மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு நல்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு பூண்டு பொடுசாக நறுக்குனது, ஒரு மீடியம் சைஸ் கேரட் நீளமாக கட் பண்ணது, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணது, ஒரு பாதி அளவு கேப்சிகம் வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. முதல்ல இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா இந்த ட்ரையான காய்கறி எல்லாத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ப்ரெட்டை அரைச்ச மிக்ஸோடு சேர்த்து கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இறுக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த ஈரப்பதத்திலே நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மாவு பதத்துக்கு வரும். இப்போ நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு வந்து எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம காயெல்லாம் கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கனால கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி அழுத்தி உருட்டுனீங்கன்னா நல்லா பால் மாதிரி வந்துடும். இதே மாதிரி வந்து எல்லாத்தையுமே உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். உருட்டி எடுத்த உடனே நம்ம எண்ணெயில் போட்டுருக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இதை பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் வந்து அதிகமான ஹீட்டும் இருக்கக்கூடாது. ஓரளவு மீடியம் ஹீட் இருந்தாலே போதும். உள்ளே சேர்த்தோன்னே திருப்பி விடாமல் ஒரு 30லேருந்து 40 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம அதை திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா சுட சுட டொமேட்டோ கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி ஈஸியாக ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.